ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இந்துக்களுக்கு இன்று முக்கிய அறிவிப்பை வெளியிட்டு ஒட்டுமொத்த திமுக கூட்டமே கதிகலங்கியுள்ளது. ஆந்திராவில் உள்ள கோவில்களில் இந்துக்கள் மட்டுமே பணியமர்த்தப்பட வேண்டும் என்றும், தற்போது பிற சமூகங்களைச் சேர்ந்த நபர்கள் அங்கு பணிபுரிந்தால் அவர்களின் உணர்வுகளை புண்படுத்தாமல் அவர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என்றும் ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேற்று தனது குடும்பத்தோடு திருமலை திருப்பதி கோவிலுக்கு தரிசனம் செய்ய சென்றார். மேலும் அவர் ஒரு நாள் பிரசாத செலவை ஏற்று 44 லட்சம் ரூபாயை திருமலை திருப்பதி அறக்கட்டளைக்கு நன்கொடையாக வழங்கினார். அதன்பின் பேசிய சந்திரபாபு நாயுடு, திருப்பதி திருமலை கோவிலில் இந்துக்கள் மட்டுமே பணியமர்த்தப்படுவார்கள், வேறு மதத்தவர் பணியில் ஈடுபடாத வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்தார். எனினும் பிற மதத்தவர்கள் பணிபுரிந்தால் அவர்களுக்கு வேறு இடங்களில் வேலை அமர்த்தப்படும் என்றும் கூறினார். மேலும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் உள்ள 7 மலைகளும் தேவஸ்தானத்திற்கு மட்டுமே சொந்தமானது என்றும் அதனை வேறு யாரும் உரிமை கொண்டாட முடியாது, கோவில் அமைந்துள்ள மலைகளில் வணிக நோக்கத்துடன் செயல்பட யாருக்கும் அனுமதி இல்லை, மலையடிவாரத்தில் தனியார் ஹோட்டல்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 35 ஏக்கர் நிலம் தேவஸ்தானத்திடம் ஒப்படைக்கப்படும் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். இந்த கருத்துதான் திமுகவுக்கு அலறலை கொடுத்துள்ளது. அதாவது தமிழகத்தில் சமூக நீதி கட்சி என்ற பெருமை கொண்டாடும் திமுக அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோவில்களில் இந்துக்களை தவிர பிற மதத்தை சேர்ந்தவரை அறநிலையத்துறையில் அமர்த்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் தொடர்கதையாகிவிட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ராஜகோபால பெருமாள் கோவிலின் அறங்காவலராக நர்கீஸ் கான் என்கிற இஸ்லாமியரை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் நியமித்திருக்கிறார்கள். அல்லாவை தவிர வேறு யாரையும் கடவுளாக ஏற்றுக்கொள்ளாத இஸ்லாமியர் எப்படி இந்து கோவில்களை பராமரிப்பார்? அவர் எப்படி கோவில்களில் வழிபாடு நடத்துவார்? இஸ்லாமிய அறங்காவலருக்கு இந்துக்களின் ஆகம விதிகள் எப்படி தெரியும்? இதுபோல் மசூதி பொறுப்புகளில் ஒரு இந்துவை தமிழக அரசு நியமிக்குமா என பாஜக தலைவர்கள் கேள்விகளை அடுக்கி வருகின்றனர். சமூக நீதியாக பெயரை மட்டும் வைத்துக் கொண்டு சிறுபான்மையினருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பது நியாயம்தானா என்றும், இந்து கோவில் என்றாலே அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கு கசப்பாக இருக்கும் போல என விமர்சனம் வைக்கின்றனர். மேலும் கோவில் அமைந்துள்ள இடமெல்லாம் கோவில் நிலம் என்று இருக்கையில் தமிழகத்தில் மட்டும் ஆளும் கட்சி அதனை மற்றவர்களுக்கு தாரை வார்ப்பதா என்றும், ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு போல இவர்கள் ஏன் இருப்பதில்லை, மோடியின் கூட்டணியில் இருப்பவர்களை பார்த்து திருந்துங்கள், இந்துக்களை ஏளனம் செய்யாதீர்கள் என இணையவாசிகள் திமுகவுக்கு பாடம் புகட்டி வருகின்றனர். சந்திரபாபு நாயுடுவின் இந்த அறிவிப்பு தமிழர்களிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.